காணில் வரி தளிர் துதைந்த கண்ணி சூடி, காணில் வரி தளிர் துதைந்த கண்ணி சூடி, கலை மறுப்பின் அறிந்த குழை காதில் பெய்து, மானின் வயிற்று அரிதார திலகம் இட்டு, மயிர்கழுத்து மணவுமணி வடம் பூண்டு, தான் இழிந்து இறங்கிய முலை சரிந்து தாழ்ந்து தலைப்பீலி மர உரிமேல் சார எய்தி பூ நெருங்கு தோரை மலி சேடை நல்கி போர் வேடர் கோமானை போற்றி நின்றாள். இந்த பாட்டில் மூதாட்டி என்று சொல்லப்பெறுகிற தேவராட்டி அவங்க தான் நாகனை விட வயது மூத்தவங்க. இருப்பினும் ஆட்சி பொறுப்பில் இருப்பவனை வணங்குவது கடன். அதனால் மூதாட்டி என்ன பண்ணாங்களாம்? போற்றி நின்றார், வணங்கி நீ வாழ்க, உன் ஆட்சி வாழ்க அப்படின்னு வாழ்த்தி கொண்டு நிற்கிறாள் மூதாட்டி. அதான் அந்த கடைசி தொடலை காட்டியிருக்கிறார். அந்த மூதாட்டி எப்படி இருக்கிறாங்க, அவங்க தோற்றத்தை அப்படியே காட்டுறார். காணில் வரி தளிர் துதைந்த கன்னி சூடி, கன்னி அப்படி தலையில் சூடி இருக்கக்கூடிய மலர் எப்படிப்பட்டது? இளம் தளிர் அப்படிங்கிற மாதிரி தளிர் துதைந்த கன்னி சூடி. அப்படி நம்ம பூக்களை எடுத்து கட்டுறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொன்றுக்கும் கன்னின்னு பேர். மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சு ஒரு கட்டு கட்டுறோம், அப்படியே அடுத்தடுத்து கட்டி கொண்டு வரோம். அப்போ நீங்கள் மேலே ரெண்டு கீழே ரெண்டு வச்சாலும் சரி, ஒன்று ஒன்று வைத்தாலும் அந்த ஒன்று ரெண்டும் சேர்ந்து கட்டப்பட்டதுக்கு கண்ணின்னு பேர். அப்படியே அப்படியே தொடர்ச்சியாக கட்டி வரும் பாருங்க. ஆனால் தாயுமானவர் இறைவன் மீது ஒரு பாட்டு பண்ணார், அது பேர் பராபர கண்ணின்னு பேர். ரெண்டு ரெண்டு வரி ஒரு கண்ணி. அப்படி ரெண்டு ரெண்டு வரியாக பாடிட்டு வந்ததுனால அதுக்கு பராபர கண்ணின்னு பேர். அது ரெண்டு வரி தனி பொருள் தரும். நீங்கள் இப்போ அகவல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக படித்தா 4-5 வரிகள் கூடி பொருள் தர மாதிரி இருக்கும். சில இடங்களில் ரெண்டு வரியே பொருள் தரும். ஆனால் பராபர கண்ணி என்பது ரெண்டு ரெண்டு வரி தனித்தனி பொருள் தரும். இதுதான் அந்த பராபர கண்ணியில் இருக்கக்கூடிய கருத்து. நீங்கள் அகவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ கீர்த்தி திரு அகவல் இருக்குது, அதுவும் அகவல் தான், நெடிது பகுதி. நீங்கள் மொத்தமாக படிச்சுட்டு வந்தால் தான் பொருள் எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து நிற்கும். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனாகி எண்ணில் பல்புறம் வெளிபெற விளங்கி மண்ணும் உயிரும் அப்படின்னு அப்படியே கொண்டு வந்து ஒரு இடத்த கொண்டாந்து நிறுத்தி அது மொத்தமாக பொருள் சொல்லணும். அப்புறம் அடுத்த பகுதி எடுத்திங்கன்னா அப்படியே படிச்சுட்டே வந்து ஒரு பொருள் சொல்லணும். இங்கே அப்படி இல்லை, ரெண்டு வரி படித்தா ஒரு பொருள் சொல்லிடலாம், ரெண்டு வரி படித்தா ஒரு பொருள் சொல்லிடலாம்.
இதான் பராபர கண்ணியினுடைய கருத்து. அதான் கண்ணினா 2 அடிகள் கூடியது ஒரு கண்ணி என்று பெயர். அதனால் இங்கே சொன்னார், அந்த மலர்களை எல்லாம் பறித்து இலையை பறித்து அதை கட்டி அதை வந்து தலையில் சூடி இருக்காங்களாம். இளம் தளிர் கண்ணி சூடி. அப்போ கட்டப்பட்ட ஒரு பூவை பூமாலையை தலையில் வச்சிருக்கிறாங்க. கண்ணி சூடி கலை மறுப்பின் அறிந்த குழைக்காதிற் பெய்து. மறுப்பு கொம்பு, எதனுடைய மறுப்பு? கலைமான் என்று சொல்லக்கூடிய மானின் கொம்பு. அதை அறியும் பொழுது வட்டமாக அறிந்து அந்த வட்டமான பகுதியை தோடா காதில் அணிந்திருக்காங்களாம். வரி சொன்ன கலை மறுப்பின் அறிந்த குழை காதில் பெய்து, அந்த அறிந்த குழை காதில் பெய்து, காதுக்குள்ள குழை போல அணிகலனாக அணிந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மானின் வயிற்று அரிதார திலகமிட்டு, மானை அறிந்து அதில் இருக்கக்கூடிய அந்த உதிரம் இருக்கு பாருங்க, சிவப்பு, அதை எடுத்து பொட்டாக வச்சுக்கிட்டாங்க. சிவப்பு பொட்டு வச்சிருக்கிறாங்க. அது ரத்தத்தை திலகமாக இட்டு இருக்கிறாங்க. எனவே மானின் வயிற்று அரிதார திலகமிட்டு மயிர்கழுத்து மனவு மணி வடம் பூண்டு. அதில் சொல்லும்போது அந்த கழுத்து மயில் போன்று அப்படியே அப்படி மெலிதாக இருக்கக்கூடிய கழுத்து, அதில் மணவு மணி, அதாவது சில விலங்குகளுடைய நரம்புகளை சிறு சிறு துண்டுகளாக்கி அதை ஒரு நரம்பில் கோத்திருப்பாங்க. அதுக்கு மணவு மணின்னு பேர். நம்ம உருத்திராக்கத்தை எப்படி நரம்பில் அப்படி கோத்து அணிஞ்சிரும், அது மாதிரி அதை சில வகையானவற்றை அந்த நரம்பில் கோத்து அணிவது மணவு மணி என்று கழுத்தோடு ஒட்டி அணிவது வடம் பூண்டு. தான் இழிந்து இறங்கிய முளை சரிந்து, அந்த மூப்பு காரணமாக தன்னுடைய அந்த கொங்கைகள் அப்படி தொங்கி கொண்டு இருக்கிற காட்சி. எனவே திரை இறங்கி முளை சரிந்து தாழ தலைப்பீலி மரவுரிமே சார எய்தி, மயிலுடைய அந்த தோகையும் அவங்க உடுத்திருக்கிற உடை மர உரின்னு பேர். அதாவது இலை முதலானவற்றை அதை எடுத்து ஆடை போல தைத்து அணிகிற ஒரு வழக்கம் என்பதனால அந்த மூதாட்டி அணிந்திருப்பது மர உரி. இப்போ நாமெல்லாம் பருத்தி ஆடை உடுத்துகிறோம், அன்னைக்கு அவங்க மர உரி தரித்திருந்தாங்க. அதில் மயில் பீலியும் கூடவே சேர்த்து அணிந்திருக்கிறாங்க. எனவே மயில் பீலி அதான். அதனால் தாழ தலைப்பீலி மர உரிமை சார எய்தி பூ நெருங்கு தோரை மலி சேடை நல்கி. சேடை என்பது ஒரு சிறந்த ஒரு நிலை, அதை சொல்லி அதை நல்கி போர் வேடர் கோமான், வெற்றி பொருந்திய வேடர் கூட்டத்தின் தலைவனாகிய நாகனை போற்றி நின்றார்.
அப்படியே அங்கேருந்து வரும்பொழுது மகிழ்ச்சியோடு வந்து நின்று தலைவர் வாழ்க, நாகன் வாழ்க, வேடர் கூட்டம் வாழ்க என்று வாழ்த்தி நிற்கிறாங்க. அப்படி நின்ன உடனே நாகன் அப்படியே மூதாட்டியை பார்க்கிறான். ரொம்ப நாள் ஆச்சு. என்ன என்ன பார்த்தோன்னே என்ன கேட்குறான் பாருங்க. இந்த காட்சி அப்படியே காட்டுகிறார்.